Hi butterflies. அல்ல அல்ல குறையாது அள்ளித்தரும் அக்ஷய திருதியை. சித்திரை மாதம் வரும் திருதியை அக்ஷய திருதியை என்பதுடன் அதை கோலாகலமாகவும் கொண்டாடப்படுகிறது. சரிங்க, நாம் வணங்கும் மகாலட்சுமிக்கு என்ன பிடிக்கும்னு முதல்ல பார்த்துடலாமா? நிபந்தனையற்ற தானம். ஆமாங்க, தானம், தர்மம், தூய்மையான மனசு, நல்ல எண்ணம், இதுவே மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. இப்ப எல்லாரும் சொல்றாங்க தங்கம் வாங்கிடுங்கன்னு சொல்லிட்டு, அது சமீப காலமா வந்த ஒரு வழக்கம். ஆனா காலங்காலமா நம்ம செய்யற ஒரு வழக்கம் என்னன்னா, கண்டிப்பா அன்னைக்கு தானம் செய்யுங்க. நான் சொல்ற மாதிரி அன்னைக்கு தானம் செஞ்சீங்கன்னா உங்களுடைய வம்சம் கண்டிப்பா வளரும். செஞ்சிடுவோமா? முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க. அது தயிர் சாதமா இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப உகந்தது. அப்படி தயிர் சாதம் பண்ண முடியலன்னா எல்லாரும் மோர் கொடுங்க, மல்லிகை சாமான் வாங்கி கொடுக்கலாம். இல்லை நீங்க ரொம்ப வசதி படைச்சவங்களா இருக்கிறீங்கன்னா ஒரு கிராம் வெள்ளி யாருக்குனாச்சும் வாங்கி கொடுக்கலாம். முடிஞ்சா வாங்கி கொடுங்க, முடியலனாலும் பரவாயில்ல. இல்லைங்க எங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு தங்கம் வெள்ளி வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கோங்க. அது உங்களோட பொருளாதாரத்தை பொறுத்தது. ஆனா அன்னைக்கு தானம் தர்மம் பண்ணுவதே மிக சிறந்தது. அப்புறம் நம்ம வீட்டுக்கு கல்லுப்பும் மஞ்சளும் வாங்க மறந்துடாதீங்க. அதுதான் அக்ஷயம். மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சது கல்லுப்பும் மஞ்சளும் வாங்கி வைக்கிறதுங்க. தானத்தில் சிறந்த தானம் பொன் பொருள் வாங்குவதை விட அன்னதானமே சிறந்த தானம், மகாலட்சுமிக்கு பிடித்த தானம். நன்றி, வணக்கம். திருத்தணி முருகனே துணை.